கைகால் கூப்பி தொழில் கடி மாமல தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆத்த பரமனை கைகால் கூப்பி தொழில்
தேடி கண்டு கொண்டேல் திருமாலோடு நான் முகனுள் தேடி தேடுன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
ஆ கையால் பயனில் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அற்றி போற்றிய ஆ கையார் பயனில்
கால்களால் பயனில் கரை கண்டல் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயனில்
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடன தேவனையில் நுழை தேடி கண்டு கொண்டேன்.
ஏ
ஏ திருக்கொண்டத்தில் பந்திசை காவலர் எழுந்தருச்சுகின்ற வழிபாடு.
ஓம் இந்திரனை எழுந்தருள்க.
ஓம் அக்னி எழுந்தருள்க.
ஓம் கூற்றுவன் எழுந்தருள்க.
ஓம் நிருதி எழுந்தருள்க.
ஓம் அருணா எழுந்தருள்க.
ஓம் வாயுவே எழுந்தருள்க.
ஓம் குபேரா எழுந்தருள்க.
ஓம் ஈசானன் எழுந்தருள்க.
ஓம் நான்முகன் எழுந்தருள்க.
ஓம் திருமால் எழுந்தருள்கவே. ஓம் ஆதார சக்தி போற்றி.
ஓம் ஆமை இருக்கை போற்றி.
ஓம் அறிவிற்கை போற்றி.
ஓம் சிம்மை இருக்கை போற்றி.
ஓம் யோக இருக்கை போற்றி.
ஓம் தாமரை இருக்கை போற்றி.
ஓம் சூரிய மண்டலம் போற்றி.
ஓம் சந்திரமண்டலம் போற்றி.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி.
ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி.
திருக்கொண்டத்தில் திருவள் சக்தி எழுந்தெழுச்சுகின்ற வழிபாடு. நீரணி பவளக்குண்டமே நின்ற நெற்றி கண் உடையதோ நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்பொல் அம்பலத்து அரசே ஏரணி கொடியும் ஈசனே உன்னை தொண்டனே நிசையுமாறு ஈசையே.
ஓம் எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேர் நின்றருள்க இடையிரு குவித்தருள்க முப்பேரில் கட்டருள்க என் திசை காத்தருள்க திருச்சுற்றி குறி கண்டருள்க சிவசக்தி துரி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க மூவிலை சுழக்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால்மடி யோனிக்குறி வணக்கம் குறி கண்டருள்க. ஓம்
ஓம் பாரடி ஐந்தாய் பரந்தாய் போற்றி.
நேரிடை நான்கா நிகழ்ந்தாய் போற்றி.
தீடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி.
வெளியிரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.
அருக்கனல் சோதி அமைத்தோன் போற்றி.
திருத்துகமதில் ஜென்ம வைத்தோன் போற்றி.
தின்திரள் செயல் வெம்மை செய்தோன் போற்றி.
சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நிலம் நெருப்பு நீள் விசும்பு புலனாயம் ஐந்து நோடு என்பகையாய் புணர்ந்து நின்றாய்
ஓம் நீர் உயிர் நிலா பகலோன் உலகு ஏழ் என திசை பத்தன
தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோல் நோக்கமாடாமோ.
தொல்நோக்கம் ஆடாமோ.
கரியில் மாமோகம் உடைய கணபதி தாதை பல்போதம் திரியயில் பலிக்கு ஏகுமோ செழுஞ்சொடர் சேர் தருமோதோர் ஆ சரியில் மூழ்கை நல் மாத சதிபடமா நடமாடி புரிய நாமங்கள் ஏத்துமோ ஒலி புனர்காழினல் நகரே. ஏ
ஓம் சிவபரன் சுரரின் செய்கே போற்றி, சிவகாமி தாயின் செல்வா போற்றி, சித்தி புத்திகள் மணாலா போற்றி, இருவகை புலமிளங்குவை போற்றி, ஐவகை நிலம் அமர்வாய் போற்றி, நிலையாய் என் நெஞ்சில் நிற்பாய் போற்றி, புத்தியில் பொருள் புலப்படுத்துவாய் போற்றி, மனத்தக துதித்தவனியே போற்றி, அரசமனில் அமர்ந்தாய் போற்றி, ஆனைமா முகத்தைங்கரா போற்றி, அங்குசம் ஏந்துகிறசே போற்றி, சந்தனம் சார்ந்த மார்பா போற்றி, கங்கைக்கு ஒரு பகவானாய் போற்றி, சிவஞானம் தருமொழியே போற்றி, எல்லா நலங்களும் ஈவோய் போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானை எழுந்தருளிச் செய்கின்ற வழிபாடு. தருமன்னு பொன்னுலக மண்ணுலக மொக்கத்தலை தலை மயங்கத் தொகும் சந்நிதி அடந்து அவர்கள் பைய நோய் முற்றும் தவிர்ந்து அகமழுந்து தவிரா கருமல்னு மூழ்கி பெரும் பிணியும் மாற்றிடுதல் கண்டனி இருத்தியால் நின் கயரோகமுடன் முயற்கரையும் துடைத்திட கருதிடுதியேல் எம்பிரான் திருமுன்னர் அள்ளியிடுவன் சாந்தம் மற்றை திருச்சாந்தம் வற்றா சித்தாமிர்த தளத்தித்த திருக்குறுந்து விளையொண்டே அமையுமால் அதுவென்ன இதுவென்ன அன்றென்ன நின்றவனோடு அம்புலி ஆடவாவே அழகு பொலி கந்தபுரி தழையவர் கந்தனுடன் அம்புலி ஆடவாவே.
ஓம் சண்முக கடவுள் போற்றி, சர்வதித்தாய் போற்றி, கண்முனை முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, வில்வள்ளி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி.
திருமால் நான்முகன் எழுந்தருளி செய்கின்ற வழிபாடு. நாடினாரணன் நான்முகன் இந்திரன் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ மாட மாளிகை சூழ்நிலை அம்பலத்து ஆடிபாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. ஓம் வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
வந்தியின் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஓங்கி அழலான் மிழ்ந்தாய் போற்றி, தேவருக்கும் தேவனாய் என்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. தேனத்தை வாத்து தெளிவே போற்றி. காணத்தீயாடல் கொந்தாய் போற்றி. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கனே சாமளே சாதினச்சிவாயகி மாலினி வாராகி சூரணி மாதங்கி என்று ஆயிகையாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.
சுருமல கடிமலல் போற்றி, உடைத்திரு துரைத்தோள் போற்றி, கருமுருவ சிலை போற்றி, கவனியருக்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும மனம் உடைத்தெடுத்தாண்ட அங்கையற்கண்ணிம்பிராட்டி அரும்பு மிளகை போற்றி, ஆரணம் சிலம்பமடிகள் போற்றி போற்றி ஓம்.
ஏகம் பத்திரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
எல்லாம் வல்ல ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருச்செங்காட்டங்குடி திருப்பதிகம் விநாயகப் பெருமான் வேள்விக்கு விண்ணப்பம் செய்யப்படுது. நரை கொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாள்தோறும் நரை கொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாள்தோறும் முறை கொண்டு நின்றடியார் முற்றாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டம் கொடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே.
நாள்தோறும் முறை கொண்டு நெல்லடியா முறை கொண்டு கரை கொண்ட கண்டத்தார் கொண்ட கண்டத்தார் கணபதி சரதானே.
ஏ ஏ வாரேற்ற பறையொலியும் சங்கொலியும் வந்தொழிப்ப ஊரேற செல்வத்தோடு ஓங்கிய சீவிழவோவா.
சீரேற்றம் உடைத்தாய செல்காட்டங்குடியதனுள் காரேற்ற கொன்றையால் கணபதி சரத்தானே.
பரந்த யான் சோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான் சிறந்த யான் கோவணத்தான் கிண்கிணியான் கையதோ.
சிறந்த யால் செல்காட்டம் குடியால் செல் ஜடை சேரம் கரந்த யாழ் வெள்ளேற்றால் கணபதி சரத்தானே.
தொங்கலும் கமசாந்தும் அகிர்புகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதேத்த அச்சுனர் கண்டருள் செய்தார்.
செல்கயல் வாய் வயலொடுத்த செல்காட்டம் குடியதனுள் கங்கை சேர்வார் சடையால் கணபதி சரத்தானே.
பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மணமால் கொணந்தடியார் புரிந்தேத்த.
சேலினார் வயல் புடைசூழ் செல்காட்டம் குடியதனுள் காலினால் கூற்றுதைத்தால் கணபதி சரத்தானே.
முன்னியான் மிக பெரியானோ ஊழார் வாயூழார் தன்னியான் வெய்யான் தலைமேலான் மனத்தோளார்.
தெல்லியான் செல்காட்டம் குடியான் செல் ஜடை மதிய கல்வியான் கல்முதலால் கணபதி சரத்தானே.
மையே நான் மலர் நெடுங்கள் மலை மகளோர் பாகமா மெய்யே நான் பையரவ் அரைக்கசித்தான் மீன் பிறழ.
செய்யினாதல் கழனி செல்காட்டம் குடியதனுள் கையினார் கூரலியால் கணபதி சரத்தானே.
தோடுடையான் குழையுடையான் அரக்கந்தன் தோளடத்த பீடுடையான் போர்விடையான் பெண் பாகம் மிக பெரியான்.
சேடுடையான் செல்காட்டம் குடிகுடையான் சேர்ந்தாடும் காடுடையான் ஆடுடையான் கணபதி சரத்தானே.
வானூரா ஒளி தருவான் அன்றிருவ தேர்ந்துணர வானூரான் வையகத்த வாழ்த்துவார் மனத்தோளான்.
தேனூரான் காட்டம் குடியால் சீற்றம் மலத்தால் கானூரான் கழுமலத்தால் கணபதி சரத்தானே.
செடிநுகரும் சமணர்களும் சீவரத்த சாக்கியர் படிநுகராதழையுழப்ப கருளாத பண்பினார்.
பொடி நுகரும் சிறு தொண்டர் அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் வீற்றிருந்தால் கணபதி சரத்தானே.
கரையிலங்கு மலர்கூவளை கண்காட்ட கடை பொழிலில் நரையிலங்கு வயற்காழி தமிழ் ஞான சம்பந்தன் சிறையிலங்கு.
சிறையிலங்கே புனர் படப்பை செல்காட்டம் கூடி சேர்த்தும் மற இலங்கு தமிழ் வல்லார் வானுலக திருப்பாரே. மற இலங்கு தமிழ் வல்லார் வானுலகத்து இருப்பாரே.
எல்லாம் அல்ல பெருமானுடைய திருவருளினாலே இப்பகுதி வாழ் மக்கள் இல்லங்களில் மூன்று தெய்வங்கள் இருக்கணும். கலைமகள், மலைமகள், அலைமகள். செல்வம், கல்வி, வீரம் மூன்றும் தேவை. ஆகையால் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த பொங்கு எல்லாம் அல்ல முருகப்பெருமானுடைய வேள்விக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பூவம்பள்ளி கண்ணல் பொன்னல் புவிகல்லை உரை மறை திரிகோணம் அமர்நேரே தேவமலிதர் சுரர் முதலிய திகழ்தார் உயிரவையவையம
பவமலி தொழிலது நினைவோடு பதுமணல் மலரது மருவிய சிவனது சிவபுரம் நினைவை பெறுபவரே.
மலை பல வளதர் புவியிடை மறைதர் வழிமலி மனிதர்கள் நிலைமலி சுரர் முதல் உலகுகள் நிலைவர் வகை நின ஓடுமேகோ.
அலைகடல் நறு அரு துயிலமர் அறிவுரு இயல்பரன் உரைப்பதி சிலை மலி மதில் சிவபுரம் நினைபவர் திரு மகளோடும் திகழ்பவரே.
திருமகளோடு திகழ்வதே, திருமகளோடு திகழ்வதே.
திகழ்வரே.
பழுதில கடல் புடை தழுவிய படி முதலிய உலகுகள் மேலே குழுவிய சுரர் பிறர் மனிதர்கள் குலமல் தரும் உயிரவையம
முழுவதும் அழிவகை நினைவோடு முதல் ஒரு இயல் பரன் உரைப்பதி செழுமணி அணி சிரபுர நகர் தொழும் அவர் புகழ்மிகு உலகிலே.
கரைமலி தரும் மலரோடு முகை நகு மலர் புகை மிகு வளரோடே நிறை புனல் கொடு தனி நினைவோடு நியதம் வழிபடும் அடியவர்.
குறைவில பதமனை தர அருள் குணமுடை இறைவுரை வனபதி சிறை புனல் அமர் சிவபுரம் அது நிறைபவர் செயமகள் தலை.
செய்ய மகள் தலை. அன்பர்கள் அனைவரும் அங்கு சென்று அந்த திரவியாதி பொருளை கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திரவிய வேள்விக்கு உண்டான பொருட்கள் இப்போ உக்ரானம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்டோர் ரூமிலிருந்து கொண்டு வர வாத்திக்கு பொறி சீரைதர் வகை வழி நிறுவிய மனனுணர்வோடு மலர் மீதை எழுதருபோர் நியதமும் உணர்பவர்.
தன எழில் ஒரு அது கொடு அடை தகு பரல் உறைவது நகர்மதில் கணமருவிய சிவபுரம் நினைபவர் கலைமகள் தரு நிகழ்வரே.
கலைமகள் தர நிகழ்வரே.
கலைமகள் தர நிகழ்வரே.
சுருதிகள் பல நல்ல முதல் கலை துகளர் வகை பயில் ஓடுமீகு ஒரு இயல் உலகவை புகழ்தர வழியொழுகும் மெயிர் ஒரு போழி.
அறுதவ முயல்பவர் தனதடி அடைவகை நினையரன் உரைப்பதி திருவல சிவபுரம் நினைபவர் திகழ் குழல் நிலநிடை நிகழுமே.
கதமிகு கரு உருவோடு உயிரிடை படவரை கன கனையன மதமிகு நெடுமுகல் நமர் வளை மதிதி எயிரதன் மீசை.
இத அமல் புவியது நிறுவிய எழில் அறிவழிபட அருள் செய்த பதமுடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுலர் படியிலே.
ஆசை ஒரு தவ முயல்வினில்லை என் அருளினல் வரி பலி கொடு சீவன் இசை கையிலையை எழுதரு வகை இருபது கரமவை நிறுவிய.
நிசிரன் மூடி ஊரை தடவோரு வீரல் பணி கொழுமவன் உரைபதி திசை மலி சிவபுரம் நினைபவர் செழும் நீளம் உளநீழ்கள் உடைவார்.
அடல் மல்லி படையறிய நொடும் அரியறியதொரழல் மலிதறி சுடர் உருவோடு நிகழ்ந்தர அவர் வெறுவோடு துதி அதிசய ஏது.
விடமலி கனல் நூதல் அமர் கண்ணல் அது புடை ஒரு வெளி படும் நக திடமலி பொழில் எலி சிவபுரம் நினைபவர் வழிபுவி திகழுமே.
குணமறிவுகள் நிலையில பொருள் உரை மருவிய பொருள்களுமீல தினம் எனும் அவரோடு செய்து மதி மிகு சம் அருமலி தமதுகை.
உணல் உடையவர் உணர் அருபரன் உரை தரு பதிவுலகில் நல கணமருவிய சிவபுரம் நினைபவர் எழில் ஒரு உடை உடையவர்களே.
திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடி இணை பணி சிரபூர நகரிரை தமிழ் விரகனதுரை நலமர் ஒரு பாதம் நவில் பவர்.
நிகழ்கூடம் நிலை நிறை திருபுரு நிகரியில் கொடை மிகு சமயங்கள் புகழ் புவி வளர் வழி அடிமையில் மிகை பூண தரணாலம் மிகுவரே. புகழ் புவி வளர் வழியில் அடிமையில் புகை பூண தரணாலம் மிகுவரே.
தரணலமே
தரணலம் மிகுவரே. தரணலம் மிகுவரே.
தரணலமிகுவரே. முப்பரான ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திரு ஆவடுதுறையில் அருளி செய்த திருப்பதிகம். இந்த பதிகத்தின் பலன் இந்த இசைக்கலைஞர்களும் சரி, இந்த வழிபாட்டில் கலந்து கொண்ட அன்பர்களுக்கும் செல்வங்கள் நிலையுடைய பெரும் செல்வம் பெற்று நீடு வாழவும் நீங்காத செல்வம் பெற்று நிறைந்து வாழ ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இடரினும் தளரினும் என்ற திருப்பதிகம் எல்லாம் வல்ல பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
இரண்டாம் கால வேள்வி வழிபாட்டிற்கு தேவையான நூற்றி எட்டு வகையான ஆகுதி பொருட்கள் மேளதாளத்தோடு சீர்வரிசையாக எடுத்து வருகின்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து அற்புதமான இந்த சித்திரை மாத மாத பிறப்பு வருட பிறப்பு நன்னாள் சஷ்டி திதியிலே வந்திருக்கின்றது. இந்த குரோதி ஆண்டு இன்று அற்புதமானதொரு முறையிலே வேள் அபிஷேகத்தோடு நம்முடைய ஏசக்காரப்பட்டி பிறந்திருக்கின்றன. சஷ்டி இன்னைக்கு அற்புதமான நல்ல திதி, சித்திரை ஒன்று, வருட பிறப்பு மாத பிறப்பு. இந்த அருமையான தினத்திலே காலை ஆறு மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடப்பெற்று மங்கள இசை வாசிக்கப்பெற்று நினைவு நாளை திருமஞ்சனம் மாட்டுகின்ற நிகழ்வு நம்மளுடைய ஏ செக்காரப்பட்டியிலே நடந்திருக்கின்றன. அனைத்து குடும்பங்களில் இருக்கின்ற வினையெல்லாம் நீக்குகின்ற வகையிலே வெள்ளி வேலுக்கு அபிடேகம் இன்று மாத பிறப்பு வருட பிறப்பை முன்னிட்டு நம்மளுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே காலை ஆறு மணிக்கு பாலபிடேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இன்னும் பல அபிஷேகங்கள்லாம் வெள்ளி வேலுக்கு செய்யப்பெற்று அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பெற்றது. நல்லதொரு மாத பிறப்பு தமிழ் வருட பிறப்பின் முன்னிட்டு இரண்டாம் கால வேல் வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நூற்றி எட்டு வகையான ஆகுதி பொருட்களை மேலதாள முழங்க சீர்வரிசையாக திருக்கோயில் விழா கமிட்டி அன்பர்கள் எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இன்றைய பொறுத்தவரை நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிலாம் கிடையாது. ஏனென்றால் வருட பிறப்பு மாத பிறப்புக்கென்று ஒரு சிறப்பு உண்டு. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து சிவாலயம் இன்று காலை முதல் மாலை வரை திறந்திருக்கும். கூட்டங்கள் நிறைய போகும் வரும். எனவே உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஆலயங்களிலுமே வழிபாடு செய்யக்கூடிய நன்னாள் என்பதனால இன்று அந்த நேரமும் காலமும் பார்க்க மாட்டார்கள். எனவே காலை முதல் சாயங்காலம் வரை இரவு வரை எல்லா நிகழ்வருமே நேரங்காலம் பார்க்காம எல்லோரும் எல்லா நல்ல நேரம் எல்லாமே நல்ல நேரங்கிறதுனால எல்லா நிகழ்ச்சியும் செய்யலாம். நீங்கள் எல்லோருமே அவங்கவுங்க இல்லங்களில் இறைவனை வழிபாடு செய்யலாம், குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம், எந்த செயலையும் தொடங்கலாம், வேலையில் ஜாயின் பண்ணலாம், கல்வி கல்லலாம், எழுத்து அறிவித்தல் நிகழ்வு செய்யலாம், வீட்டில் கணவன் மனைவி ஒன்றோடு சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், திருமாங்கல்யம் மாற்றலாம். இந்த மாதிரி நிறைய மங்களகரமான நிகழ்ச்சிகள் நேரங்காலமே இன்றைக்கி பார்க்க தேவையில்லை. சூரியன் உதிச்சதுலேருந்து சூரியன் மறையிற வரைக்கும் வருட பிறப்பு மாத பிறப்பில் எல்லாமே நல்ல நேரம்தான். அந்த வகையில் இந்த அற்புதமான நல்ல வேளையில் நம்மளுடைய பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு இப்பொழுது விமான கலசம் நிறுவுகின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. கோயிலினுடைய சாளர கோபுரத்தில் ஐந்து விமான கலசங்களும், விநாயக பெருமானுக்கு விமான கலசமும், உன்னாளி என்று சொல்லப்படக்கூடிய பாலதண்டாயுத சுவாமி திருக்கோயில் கருவறை விமானத்திரு அற்புதமானதொரு ஐந்தடி உயர விமான கலசமும் நிறுவப்படுகின்றன. மொத்தம் ஏழு விமான கலசங்கள் நிறுவுகின்ற நிகழ்வு இப்பொழுது நடைபெறுகின்றது. திருக்கோயில் விழா கமிட்டி என்பவர்கள் அனைவரும் திருக்கோயிலுக்கு முன்பாக வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து காப்பு கட்டினவங்களாம் வந்து கோயிலில் வழிபாட்டில் கலந்துக்கணுங்க. ரெண்டு மணிக்கு மேலே தான் நம்ம தீர்த்த குடம் எடுக்கிறோம். அதனால் கோயிலில் நடக்கிற விழாவில் இப்போ வந்து நீங்கள் கலந்துக்கணும். காப்பு கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது. இன்றைக்கி அற்புதமான நன்னாள், எல்லாரும் கோயிலில் வந்து இருங்க. விமான கலசம் நிறுவுகின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது.
விமான கலசம் நெறியுடன் திருச்சுற்று தெய்வங்களாக விளங்கக்கூடிய கன்னிமூல கணபதிக்கு எந்திர பிரதிஷ்டை நடைபெறுகின்றது. கோஷ்டத்தில் தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மாவுக்கு எந்திர பிரதிஷ்டையும், முருகப்பெருமானுடைய வாகனமாகிய மயில் வாகனம் பலிபீடத்திற்கு எந்திர பிரதிஷ்டை செய்து எண்வகை மருந்து சாற்றுகின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அன்பர்கள் அனைவரும் உடனடியாக திருக்கோயிலுக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் மேலதாளம் முழங்க சீர்வரிசையாக இரண்டாம் கால வெளி வழிபாட்டுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை தொடர்ந்து விநாயகப் பெருமானுடைய அருள் மந்திரங்களும் முருகப்பெருமானுடைய அருள் மந்திரங்களும் வேள்விக்கு மந்திரமாக விண்ணப்பம் செய்யப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம்.
இடறினும் தளரினோ எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழு
தொழுதெழுகேல் இடரினும் தளரினோ எனதொரு நோய் தொடரினோ மோனகழல் தொழுதெழுகேல்
இடறினோ தளரினோ எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு
முதோடே
கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே
முதோடே கடல் தனில் அமுதோடே மிடரினில் அடக்கிய நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றும்
இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே.
அதுவோ உனதில் அருள்.
வாழினோ சாவினோ வருந்தினும் போய் வீழினோ உலகழல் விடுவேனல்லே. தாழிலம் தடம்புனல் தயங்கு செல்லி போழில மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபட மறவேனும்.
அம்பா உன்னை மனவிலும் வழிபடல் மரவேல் புனல் வீரி நரும் கொன்றை போதனில்ந்த அனல் எரி அனல் புல்கு கையவனே கனல் எரி அனல் புல்கு கையவனே ஓயமையாளுமாறு
அனல் புல்கு கையவனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையே. அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே.
அதுவோ உனதில் ஆவடு தும்மலோடருந்துயர்
தும்மலோடருந்துயர் தோன்றிடினோ அம்மலரடியலால் அறத்ததென்ன.
கை மல்கு வரி சிலை கலை ஒன்றினார் மும்மதில் எரி எழ முனிந்தவனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன் எமக்கில்லையே.
ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதில் அருள்
ஆவடு துறைய கையது வீழினும் கழிவுறினோ செய்கழல் அடியலால் சிந்தை செய்ய.
துறையரணே. பொய்யனின் அருமலர் குழாய செல்லி மையணி மிடருடை மறையவனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன் எமக்கில்லையே.
எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள்
ஆவடு துறையரனே.
வெந்துயர் தோன்
வெந்துய தோன்றியோர் வெறி ஊறினோ எந்த உன் அடியலால் ஏற்றதென்ன.
ஐந்தலை அரவு கொண்டரை கசைத்த சந்தமிழ் பொடியணி சங்கரனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவது உன் எமக்கில்லையே.
ஓயம்மையாளுமாறு ஈவதொன் ஒன்றமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் துறையரணே.
அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன்னடியலால் அறற்றாது என்ன. ஒப்புடை ஒருவனை உருவழியே அப்படி அழலழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையரணே. பேரிடர் பெருகிய பிணிவரினோ சீருடை கழலால் சிந்தை செய்ய.
பிணிவரினோ சீருடை கடலல்லால் சிந்தை செய்யே ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படர் வரை அடர்த்தவனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றெமக்கில்லை.
இல்லையே ஓர்தின் அருள் ஆவடு துறையரணே.
அதுவோ உனதில் ஆவடு துறையரணி. உன்னினும் பசுப்பினும் உறங்கினும் நில் உள்மலர் அடியலால் உரையாதென்னா.
கண்ணலும் கடி கமல் தாமரை மேல் அண்ணலும் அல பரிதாயவனே. இது
இதுவோ எமை ஆளுமாறு ஈவது
ஈவதன் எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே.
தொடு மயங்கியோர் பிணி வரினோ அத்தவன் அடியலால் அறற்றதென்ன.
புத்தரும் சமணரும் புறன் முறைக்க பத்தர்கள் அருள் செய்து பயின்றவனே.
இதுவோ எமை ஆளுமாறு
ஈவது ஒன்று எமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே.
அலை புனல்லாவடு துறையமர்ந்த
இலை நுனைவே படை எம்மிரையை நலமிகு ஞான
சம்பந்த சொல்ல
விலை உடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவ வியனுலகம் நிலையாக முன்னேறுவ நிலமிசை நிலையிலரே.
ஆ.